விளக்கவோர் உட்பொருள், வியக்கவோர் அற்புதம், மேலும் கீழும் அளக்கவோர் நாயகன், அருளவோர் மாதவன், அன்றும் இன்றும் கலக்கமும் நீக்குவான் காலத்தில் தோன்றுவான், கண்ணனன்றி விளக்கிலே நெய்யிலை வீட்டிலே ஒளியிலை விரைக மாதோ என்று சொல்லுகிறார். கண்ணனன்றி விளக்கிலே நெய்யிலை, கண்ணனன்றி அந்த எம்பெருமான் அன்றி அந்த விளக்கிலே நெய்யாக வீட்டிலே ஒளியாக அவன் இருக்கின்றான். யாருக்கு இந்த உலகத்திலே அற்புதங்கள் நிகழ்கிறது என்று சொன்னால், யார் பக்தியோடு தருணங்களிலே காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதம் நிகழ்கிறது. என்ன வேண்டுமானாலும் எந்த தருணத்திலே வேண்டுமானாலும் ஒரு மனிதனுடைய சிக்கலோ அல்லது ஒரு மனிதனுடைய துன்பமோ மாறிவிடலாம். அதற்கான காலப்பொழுது ஒரு இமைப்பொழுதிலே, ஒரு சுண்டுகிற நேரத்திலே மாறி போய்விடும். ஆனால் அவனுக்கு என்ன தேவை என்று சொன்னால், இறைவன் நம்மோடு இருக்கிறான், நம்மை காப்பாற்றுவான், நிச்சயமாக நம்மை வழி நடத்துவான், நம்மை கைவிட்டு விட மாட்டான். எத்தனையோ ஞானிகள், யோகிகள், சித்த புருஷர்கள் சொல்லியிருக்கிற வழியிலே, அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய மார்க்கத்திலே அவ்வளவு அற்புதத்தை அவன் நிகழ்த்தி கொண்டே அல்லவா இருக்கிறான் என்ற மிகப்பெரிய நம்பிக்கை என்னும் காற்றை நாம் சுவாசித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சுவாசித்தால் அந்த அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. மேலும் கீழும் அளக்கவோர் நாயகன். அவன் என்ன செய்தான்? இந்த உலகத்திலே மிகப்பெரிய தன்மையை விளக்கி காட்டினான்.